ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. அதாவது மிகவும் குபேர துல்லிய ராஜயோகம் பெறும் ராசி, சூட்சம ரகசிய நிறைந்த ராசி இந்த கும்பராசி. இந்த ராசியில் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். கால புருஷனுக்கு லாபஸ்தானமான ராசி அமைய பெற்றவர்கள் இப்பூமியில் லாப நோக்க கணக்கோடு வாழும் ராஜயோகத்தை பெறுகின்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த பிறவி இறுதி பிறவியாக அமையும். இந்த பிறவியில் கிடைக்க வேண்டிய தனயோகம் பணயோகம் கிடைத்து கொண்டே தீரும். பொதுவாகவே இவர்கள் கணக்கு போட்டு வாழும் கச்சிதராய் இருப்பார்கள், உண்மையாய் வாழும் உத்தமராய் இருப்பார்கள். மற்றவர்கள் தவறு செய்யும் நோக்கத்திற்கு அடி கொடுக்க மாட்டார்கள், தலைவணங்க மாட்டார்கள். உண்மைக்கும் ஒருபோதும் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்கள், அநீதிக்கு எதிர்த்திருப்பவர்கள். ஏனெனில் சனீஸ்வர பகவான் அல்லவா. இப்படிப்பட்ட காலபுருஷன் லாபத்தில் பிறப்பவர்கள் இப்பிறவின் லாபத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெறுகின்றவர்களாய் இருக்கின்றார்கள். இந்த ராசிக்கு செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரமும், ராகு பகவானி சதயம் நட்சத்திரமும், குரு பகவானி பூரட்டாதி நட்சத்திரமும் புதையல் நட்சத்திரமும் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் தனபரவு பணபரவு அரசியல் செல்வாக்கு யோகத்தை மிகுந்தவர்களாய் இந்த கும்பராசி பெற்ற குவியல் குவியலாய் பணம் சேர்க்கக்கூடிய புதை பொருளை புதைச்சு வைக்கக்கூடிய ராஜயோகத்தை கும்பத்தினர் பெறுவார்கள் என்பது உண்மை. ஆனால் இவர்கள் தன்னிடம் இருக்கும் பணத்தை யாருக்கும் இருக்கும் என்று சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த பணம் இவரிடம் இருக்காது. அதை மற்றவர்கள் கும்பத்தின் மேலுள்ள புதையலை எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். இவர் புதைத்து வைத்திருக்க வேண்டும். மேலும் இந்த 2025ல் 7 மாத காலங்களில் இவர்களுக்கு இந்த சனியின் தாக்கத்தினால் வாழ்க்கை தடைகளை உடையவளாய் இருந்தன. ஆனால் இந்த 30 நாட்களுக்குள் ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனையின் மாதமாக அமையப்போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 2க்கும் 11 குரு பகவான் 5 என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் உட்கார்ந்து கொண்டு லாபம் என்று சொல்கிற தனுமனையை பார்க்கும்போது திடீரென பணக்கார யோகம், லாட்ரி யோகம், புதையலியம் கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் 30க்குள் கும்பராசிகளை புதையலையும் கிடைக்கும். திடீரென்று எதிர்பார்க்க வழிகள் தேர் போன்ற வாகனத்தை வாங்கிடுவார்கள். திடீரென்று எதிர்பார்க்காத வகையில் யார் ஸ்திரச்சொத்தை வாங்கி குவித்து விடுவார்கள். இந்த காலகட்டங்களில் நல்ல கணவன் மனைவிகள் அந்யோன்யம் இருக்கும். சிலர் காதலில் காந்த கண்களை பெற்று காதலில் வசந்தமாய் வலம் வருவார்கள். சுக்கிர பகவானும் இந்த லாபத்தை சுகஸ்தானாதிபதி 9 கூடிய பாக்கியாதிபதி சுகஸ்தானாதிபதியும் 5 கூடிய லாபத்தை பார்க்கும் பொழுது யோகம் விருத்தியாகும். இந்த காலகட்டங்களில் பெண்களால் ஆதாயம் கிடைக்கும், மனைவியால் ஆதாயம் கிடைக்கும், சிலருக்கு காதலியால் ஆதாயம் கிடைக்கும். சிலர் நல்ல பெண் நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மகாலட்சுமி இவர்கள் வீட்டில் வாசம் செய்வார். மேலும் இவர்கள் ராசிக்கு ராசிலேயே சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் உட்கார்ந்து சச யோகத்தில் இருந்து இந்த லாபக்குரு பார்க்கும் பொழுது யோகம் பலம் பெற்று இந்த காலக்கடி புண்ணியவான்களாக ராஜாவை வலம் வர போகிறாங்க. பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராசி உள்ள ராகு பகவானையும் சனி பகவானும் குறும் பார்க்கும் பொழுது இவர் மிதமிஞ்சிய புகழ்படுத்த வர ஆகஸ்டுக்குள் வலம் வர போகிறாங்க. இவர் ராசிக்கு ஏழிலேயே செம்பாம்பு என்று சொல்ல கேது உட்கார்ந்து கொண்டு இவளுக்கு பதவி யோகத்தையும் திடீர் ராஜயோகத்தையும் தர ஆயத்தமாகிவிட்டார். இவளுக்கு 7 கூடியவர் 6ஆம் வீட்டில் உட்கார்ந்து இவருடைய 17ஆம் தேதி பிறகு 7ஆம் இடத்தை ஆட்சி பெறும்போது சூரிய பகவான் மனைவெளி ஆதாயத்தையும் கொடுக்க போகிறாங்க. நல்ல கூட்டாளி மூலமாக நல்ல தனவரவும் இந்த ஆகஸ்ட் 30க்குள் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இவர் ராசிக்கு 3க்கும் 10 கூடிய செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இவர்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய அவர் தன்னுடைய நான்காவது பார்வையை கண்ணி இருந்து கொண்டு லாபத்தை பார்க்கும் பொழுது யோகம் விருத்தியாக மண்மனையால் யோகம் குடிக்க நேரம் ஏற்படும். இரண்டாவது தனவரவு கூடும். மூன்றாவது முயற்சிகள் பழிக்கும் செவ்வாய் பகவானினால். இந்த காலகட்டங்களை பிரியமானவர்களை கும்பராசி குபேர துல்லியவான்களே, நீ குபேர யோகம் பெற அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று 24 நெய்விளக்கு தீபம் போட்டு லட்சுமி தேவியும் நரசிம்மர் தேவரையும் வழிபட்டு வாருங்க. மேலும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஸ்ரீராமஜெயம் எழுதி வாருங்க. அவருடைய ஆஞ்சநேயர் வாழ் பகுதியில் வெண்ணெய் வைத்து அவரை வணங்கி வாருங்க. உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். வாய்ப்பிருந்தால் நீங்கள் வாராகி அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மனையும் இந்த காலத்தை வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும் பிரியமான சகோதர சகோதரர்களே. மேலும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வாருங்க. சுக்கிர பயிற்சினால் யோகம் விருத்தியாகும். வாழைப்பழம் கொடுத்து வாங்க. குலதெய்வத்தின் குருவர்களை அடிக்கடி வாய்ப்பிருந்தால் இந்த ஆகஸ்ட் 30க்குள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வச்சு கிடாவட்டி வழிபட்டுவாங்க. யோகம் விருத்தியாகும். இந்த 30 நாட்களுக்குள் தனபரவு மனபரவு கிடைத்து குபேர தல்லியோ ராகஜோகத்தை பெற்று மீண்டும் பல தலைமுறைக்கு சொத்து ஜெக ராஜாபாய் இந்த கும்பராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.